வீட்டு பக்கம் சின்ன பையங்க வேகமாக ஓடி வந்தாங்கங்க. இந்த மாதிரி கிரிக்கெட் விளாட்றப்ப வந்து பேட்டை கீழே போட்டோம்னா அந்த மாதிரி ஹேண்டில் உடஞ்சிருச்சு, இதை எப்படியா சரி பண்ணி தாங்கண்ணான்னு சொன்னாங்கங்க. நானும் பார்த்தேன், பயங்கரமாக உடஞ்சி போய் தாங்க இருந்துச்சு. சரி, இது இன்னைக்கு இதை எப்படியா சரி பண்ணிடலான்னு தோணுச்சு. ஃபஸ்ட்டு வந்து அந்த ஹேண்டிலை வச்சு பார்த்தேன். அந்த உடஞ்ச இதை வந்து கரெக்டாக வந்து ஃபிட் ஆகிற மாதிரி தான் இருந்துச்சுங்க. சரி, ஃபஸ்ட்டு ஃபெவிக்காலை யூஸ் பண்ணி அதை ஒட்டிடலாம்னு சொல்லிட்டு மரத்தை ஒட்டுற ஃபெவிக்காலை யூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து மேலே வந்து அப்ளை பண்ணி விட்டாச்சு. இதை வந்து அப்படியே வந்து அந்த உடஞ்ச இடத்துல வந்து இந்த பார்ட்டை வந்து கரெக்டாக வந்து வச்சு நல்லா அமுக்கி வந்து பிடிச்சிட்டு அந்த சுற்றி உள்ளதையும் சேர்த்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தடவி விட்டுட்டேங்க. இந்த மாதிரி விட்டாலும் ஒரு நாளில் செட் ஆகும், இருந்தாலும் நல்லா ஸ்ட்ரென்த்தாக தேவை. அதனால் இந்த மாதிரி ஒரு வாட்டர் கேனை வந்து மேல் பாட்டை வந்து இந்த மாதிரி வெட்டி விட்டாச்சு. அதுக்கடுத்து அந்த ஸ்டிக்கரையுமே இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு கீழேயும் இந்த மாதிரி வந்து வெட்டி விட்டுட்டேன். இதை வந்து மேலே வந்து வச்சு வந்து இலக்கியோட தான் போகிறோம். இதை வந்து அப்படியே ஹேண்டிலுக்கு மேலே இந்த மாதிரி செட்டாக வந்து வச்சு விட்டாச்சுங்க. நல்லா வந்து இது வந்து பிடிச்சிக்கிறோம். நீங்கள் வந்து இந்த ஸ்டவ்வில் காமிச்சாலும் ஓகே தான், இல்லைன்னா அந்த மாதிரி ஹீட் கனை யூஸ் பண்ணி வந்து காமிச்சாலும் ஓகே தான். எப்படி தீயில காமிச்சாலே போதும், அது வந்து நல்லா இலகி வந்து பிடிச்சிக்கிறோங்க. இந்த மாதிரி பிடிச்சிக்கிடுச்சு அப்படின்னா வராது, நல்லா வந்து பிடிச்சிக்கிறோம். இது இன்னும் கூட கொஞ்சம் ஸ்ட்ரென்த் வந்து அதுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணேங்க. அப்படியே சுற்றி வந்து நல்லா காமிச்சு விட்டாச்சு. அது நல்லாவும் பிடிச்சிக்கிருச்சு பாருங்கள், செமையாக வந்து பிடிச்சிக்கிருச்சு. அதுக்கடுத்து மேலே கொஞ்சம் கிரிப்புக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சைக்கிள் டியூப்பை வந்து கொஞ்சம் மூளை வெட்டி விட்டு மேலே வந்து சேத்தாப்புல அந்த மாதிரி செட் பண்ணி விட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு பேட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஹேண்டில் எப்படியோ வந்து ரிப்பேர் வந்து பார்த்தாச்சுங்க. இதை நான் கையிலையும் பிடிச்சி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அது நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் பிடிச்சிக்கிருச்சிங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதை அப்படியே சின்ன பையன்கிட்ட வந்து போய் தந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போய் வந்து அவங்ககிட்ட தந்துட்டேங்க. அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஆல்ரெடி வந்து நம்ம பண்ண பேட்டை வச்சு தான் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. இதையும் சேர்த்தாப்புல வச்சுட்டு அடுத்து விளாட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நானும் விளாண்டு பார்த்தேன், நல்லா தாங்க இருந்துச்சு, நல்லா ஸ்ட்ரென்த்தாகவே பிடிச்சிக்கிருச்சிங்க. உங்களுக்கும் பேட் வந்து பிஞ்சிருச்சு, ஹேண்டில்லாம் உடஞ்சிருச்சுன்னா அந்த ட்ரிக்கை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள்.